வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சினிவுட் கிரீன். சோபா தமிழ் திரைப்பட வரலாற்றில் எளிமை கலந்த அழகி, அபார நடிப்பாற்றலோடு வந்த தேவதை. இவர் ஒளிப்பதிவு மேதை பாலு மகேந்திரனின் கண்டுபிடிப்பு. பாலுவின் பட்டறையில் கூர்தீட்டிய வாள், அழியாத கோலங்கள், மூடுபனி, இப்படி பாலு மகேந்திரனால் பட்டை தீட்டப்பட்ட வைரம். முள்ளும் மலரும் படம் வெளிவந்தபோது தமிழ்நாட்டு மக்கள் சோபாவை தங்கள் வீட்டு பெண்ணாக, மகளாக, தங்கையாக ஏற்றுக்கொண்டார்கள். பாசத்தை பொழிந்தார்கள். சோபா படம் என்றாலே பசி மறந்து பட்டி தொட்டி திரையரங்குகளில் பெண்கள் காத்து கிடந்து படம் பார்த்தார்கள். துரை இயக்கத்தில் பசி என்றொரு படம் வந்து தேசிய விருது பெற்றது. அதில் சோபா சேரிவாசி பெண்ணாக கலக்கியிருப்பார். சரி, என்ன இருந்து என்ன பண்ணுவது, சோபா காதலில் விழுந்தார் என்கிறார்கள். அதுவும் தனது குருநாதர் பாலு மகேந்திராவையே காதலித்தார் என்று அப்போது பேசப்பட்டது. அவரோடு மிகவும் நெருக்கமாகவே பழகினார், கூடவே சுற்றினார். நடிக்கும் படங்களில் அவரிடம் மிக அதிகமாகவே பாசம் காட்டிவிட்டார். ஆனால் இடையில் இருவருக்குள்ளும் என்ன பிரச்சனை என்று தெரியவில்லை. பொன்னகரம் என்கிற படப்பிடிப்பில் மிகவும் மனமுடைந்த நிலையில் சோபா காணப்பட்டதாக அப்போது கூறினார்கள். அந்த படப்பிடிப்பு முடிந்து சென்னை வந்தவர் மீண்டும் வெளியே வரவே இல்லை. எப்போதும் முடங்கி கிடந்தார். மன உளைச்சலில் யாருடனும் பேசவில்லை. மீண்டும் ஒரு நாள் ஒளிப்பதிவு மேதை பாலு மகேந்திராவை சோபா சந்தித்தார். அது இரவு 8 மணி இருக்கும். வாக்குவாதம் நடந்ததாக கூறுகிறார்கள். அனைவரும் தூங்கினார்கள். சோபா தூங்கவே இல்லை. இரவு 1 மணிக்கு மேல் தூக்கு மாட்டி உயிரை போக்கிக் கொண்டார் அந்த அழகி. தமிழ் திரையுலகம் ஒரு நடிகையர் திலகம் சோபாவை இழந்தது. மேலும் இதுபோல பல செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சினிவுட் கிரீன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.